Hi friends, என் மனைவியை என்னை திருமணம் செய்து கொள்ள வைத்த திறமைதான் என்னுடைய மிகப்பெரிய சாதனை என்கிறார் வின்ஸ்டன் சர்ச்சில். அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்கிறார் திருவள்ளுவர். அதாவது இல்லறம் என்பதுதான் சிறந்த அறம் என்பது இதன் பொருள். குடும்பத்தின் மகத்துவம் இருக்கட்டும், இன்றைக்கு அதிகரித்து வரும் விவாகரத்துகளின் எண்ணிக்கை அச்சமூட்டுகிறது. இந்தியாவில் நடைபெறும் 100 திருமணங்களில் ஒன்று விவாகரத்தில் முடிகிறது என்கிறது ஒரு புள்ளி விவரம். ஸ்வீடன், அமெரிக்காவிலெல்லாம் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கிறது இதன் எண்ணிக்கை. விவாகரத்துகளுக்கு கூடா ஒழுக்கம், மனதாலும் உடலாலும் பாதிப்பை ஏற்படுத்துவது, கைவிடுதல், பரஸ்பர நம்பிக்கையின்மை, புரிதலின்மை என என்னென்னவோ காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் தம்பதிகளுக்கிடையில் எழும் ஈகோ உரசலும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை இல்லாமல் போவதும் தான் முக்கிய காரணங்கள். யார் அப்படி பேசினா அவதான, போகட்டும், யார் என்கிட்ட கோபப்பட்டது அவர்தான, விடு என்கிற விட்டு கொடுத்தல் கணவன் மனைவிக்குள் இருந்தால் இல்லறம் இனிதாகிவிடும். நான் இதுவரைக்கும் யாரையும் லவ் பண்ணினதில்லை, கல்யாணம் பண்ணின தினத்திலிருந்து என் ஒய்ஃபை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் என்றார் ஒருவர். இது விளையாட்டுக்கு சொல்லப்படுகிற வார்த்தைகள் அல்ல. ஒரு மனிதர் தன் இறுதிக்காலம் வரை தன் மனைவியை நேசித்து கொண்டே இருந்தால், அதே போல மனைவி தன் கணவரை வயதானாலும் நேசித்து கொண்டே இருந்தால் அந்த தம்பதிக்குள் சண்டை சச்சரவு வருமா? இந்த அன்பின் மேன்மையை விளக்குகிறது ஒரு கதை. அன்றைக்கு அவள் மிக கோபமாக இருந்தாள். கணவன் முகத்தை பார்த்து இப்படி சொன்னாள், நீங்க ரொம்ப மாறிட்டீங்க, அந்த பழைய மனுஷன் இல்லை நீங்க. அவன் சிரித்தபடி அவளுடைய காதில் கிசுகிசுத்தான். ஆமா ஆமாம், பார்க்கிறேன் யாரு மாறிட்டாங்க யாரு மாறலன்னு. அவள் கண்களை அகல விரித்து கோபத்தோடு அவனை பார்த்தாள். என்ன? அவன் அதற்கும் பதில் சொல்லாமல் அவளை பார்த்து சிரித்தான். அவளுக்கு அவனை பார்க்கவே எரிச்சலாக இருந்தது. பெருமூச்சு விட்டபடி தலைமுடியை கொண்டையாக போட்டுக்கொண்டாள். அறைக்குள் அங்குமிங்கும் எதையோ தேடினாள். மிகச் சரியான பொருத்தமான ஜோடி ஒன்று சேர்வது சிறந்த திருமணம் அல்ல. ஒருவருக்கொருவர் சரியில்லாத பொருத்தமில்லாத ஜோடி தங்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகளை அனுபவிக்க கற்றுக்கொள்கிறார்களே, அதுதான் சிறந்த திருமணம். அறை முழுக்க தன் மூக்கு கண்ணாடியை தேடியபடியே தனக்குத்தானே முணுமுணுத்தாள். இந்த மனுஷங்களுக்கு எப்படித்தான் இந்த மறதி வந்து தொலையுதோ? இன்னைக்கு என்ன நாளுன்னு கூடவா ஒரு மனுஷனுக்கு நினைவு இருக்காது? ஏன் தப்பு தான், பெருசாக ஏதோ கிஃப்ட் வாங்கி கொடுப்பான்னு நினச்சேன் பாரு, அது ஏன் தப்பு தான். இதில் ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கம் வேற இல்லை, என்ன வாங்கிட்டு வருவாரோன்னு ஆசை வேற. இந்த கண்ணாடியை தானே தேடுற? ஆமாம், நீ ஏதாவது சொன்னியா என்றபடி அவன் அவளுடைய மூக்கு கண்ணாடியை எடுத்து கொடுத்தான். அவள் கடுகடு முகத்துடன் thanks என்று சொல்லிவிட்டு வாங்கி கொண்டாள். ஆமாம் சொன்னேன், அதை பற்றி உங்களுக்கு என்ன, உங்கள் வேலையை பாருங்க. அவன் அதற்கும் சிரித்தான். பிறகு இன்னைக்கு என்ன டிஃபன் என்று கேட்டான். அவள் சமையலறைக்குள் நுழைந்தபடி சத்தம் போட்டு சொன்னாள், இன்னைக்கு நான் எதுவும் சமைக்க போறதில்லை, பட்னி கிடக்க போறேன், உங்களுக்கு வேணும்னா நீங்களே சமைச்சுக்கோங்க. அப்படி சொன்னதற்கும் அவன் சிரிப்பது அவளுக்கு கேட்டது. அவளுக்கு மனம் என்னவோ செய்தது. என்ன மனுஷன் இவர், எங்கேயாவது ஓடிவிடலாமா என்று தோன்றியது. ஏதோ யோசனையில் ஃப்ரிட்ஜை திறந்தாள். அங்கே ஒரு துண்டு காகிதம். அவன்தான், அவனேதான் ஏதோ எழுதி வைத்திருந்தான். அவள் அதை எடுத்து படித்தாள்.
ஓகே, இப்போவாவது சிரியேன். சரி, போய் உன் பர்ஸை திறந்து பாரு. இந்த குறும்பு தான் இவருக்கு போக மாட்டேங்குது என்று நினைத்தவளாக லேசாக சிரித்து கொண்டாள். தன் அறைக்கு போனாள். தன் பர்ஸை திறந்தாள். அதற்குள் இன்னொரு துண்டுச்சீட்டு. அதிலும் அவன்தான் எதையோ எழுதி வைத்திருந்தான். நம்ம வீட்டு வாசல்ல ஒரு ரோஜா செடி வச்சிருக்கல, அதுக்கிட்ட போய் பாரு. அவள் டென்ஷனோடு வீட்டு வாசலுக்கு ஓடினாள். அவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். இந்த ரோஜா செடிக்கு அருகேயும் எதுவும் இல்லை. இன்னொரு துண்டுச்சீட்டு. அதில் எம்மாடி என்ன அவசரம், சரி சரி நம்ம வீட்டு வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அதுக்கு மேலே ஒன்று இருக்கு, அதை பாரு என்று எழுதியிருந்தது. அவள் குளியலறைக்கு ஓடினாள். வாஷிங் மிஷின் மேல் இன்னொரு துண்டு சீட்டு. அவள் அதை எடுத்து படித்தாள். ஓடி ஓடி உனக்கு ரொம்ப மூச்சு வாங்குதில்ல, கோச்சுக்காத, இனிமே உன்னை ஓட விட மாட்டேன், உன் பீரோவை திறந்து பாரு. தன்னுடைய அறைக்கு போனாள். பீரோவை திறந்தாள். புதிதாக ஏதாவது கண்ணில் படுகிறதா என்று தேடினாள். புதிதாக எதுவும் தெரியவில்லை. அவளுக்கு பின்னால் முதுகில் மூச்சுக்காற்று படும்படி வந்து நின்றான் அவன். ரிலாக்ஸ் உமா, உன் வலது கை பக்கம் என்ன இருக்குன்னு பாரு. அவன் சுட்டிக்காட்டிய இடத்தில் சின்னதாக ஒரு பழைய ஜுவல் பாக்ஸ் இருந்தது. அவள் அதை எடுத்து திறந்தாள். இறுக்கமாக மூடியிருந்த அந்த சிறிய பெட்டியை அவள் ஜாக்கிரதையாக திறந்தாள். அவள் கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. அதற்குள் ஒரு சிறிய தங்கச் சங்கிலி இருந்தது. அவள் திரும்பி அவனை புன்னகையோடும் மகிழ்ச்சியோடும் பார்த்தாள். அவன் அவளுடைய கன்னத்தில் வழிந்த கண்ணீரை துடைத்தான். நான் ரொம்ப மாறிட்டேன்ல என்று கேட்டான். அவள் அவனை இறுக்கமாக கட்டிப்பிடித்து கொண்டாள். இது நம்ம கல்யாணத்தப்ப நான் போட்டிருந்த செயின் தானே, அப்புறம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரியில் சேர்த்தப்போ அடகு வச்சோமே, அதே செயின் தானே? அவன் சத்தமாக சிரித்தான். சந்தேகமே இல்லை, நீ மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்க, உனக்கு பிரமாதமான ஞாபக சக்தி என்றான். அவள் சங்கிலியை ஆசையோடு பார்த்து கொண்டிருந்த தருணத்தில் அவன் தன் சுருக்கம் விழுந்த தளர்ந்த கைகளால் அவள் கைகளை பிடித்து மனமார்ந்த 65 ஆண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றான்.